உங்களை அப்படியே புகழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன திமுக கூட்டணியில இருக்கிறோம்? இல்லை திமுக கூட்டணியில் இருக்கிற தோழமை கட்சியில நாங்கள் எது நடந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு புகழ்றது? thirumavalavan உடைய மார்க்சிஸ்டுகளுடைய நிலைப்பாடை விமர்சிக்கத்தான் செய்வாங்க. நீ வாட்டில் உன் இஷ்டத்துக்கு நீ பேசியிருந்தனா கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா பைத்தியக்காரங்களா மற்றவங்களாம்? கேட்க தான் செய்வாங்க. நீ வந்து எந்தெந்த காலத்தில் என்னென்ன பேசுனீங்கன்றதெல்லாம் இருக்குல்ல, அப்போ அதெல்லாம் நான் மறந்தா போவோம். அப்போ நீங்கள் வந்து யோகியர்கள்னா நீ ஏன் மதுவிலக்கு மாநாடு நடத்துனீங்க? எதுக்கு நடத்துறீங்க? மாநாடு பண்ணிட்டு என்ன பண்றீங்க? அதிமுக கூப்பிட்டு தைரியம் இருந்ததா உங்களுக்கு?
ம்.
அதிமுக வந்தா வரலாம், தைரியம் இருந்ததா? கூப்பிட்டுக்கிட்டு இவங்களை கூப்பிட்டு கூட்டம் போட்டுருந்தீங்க. ஆ யாரு உடையவனோ அவனும் கூப்பிட்டு கூட்டம் போட்டு அவனை புத்தி சொல்லிட்டு போறாரு. பத்து பத்து பேர் ஊருக்கு பத்து பேரை போய் குடிக்காதன்னு சொல்லு, அவன் குடிக்க மாட்டான், அப்புறம் தானா கடையை மூடுவான்னு. இது எல்லாம் அம்பக்குன்னு தெரியுதா? இது எல்லாமே என்னன்னா இவருடைய தடுமாற்றங்கள். thirumavalavan பெரிய தடுமாற்றத்துல இருக்காரு. லீடே போட்டுக்குங்க. என்ன பிரச்சனைனா thirumavalavan உக்கு ஒரு பக்கம் கட்சி வந்து டிஎம் கூட மெர்ஜ் ஆயிடுச்சு. நீங்க ஆதவ அர்ஜுன் பிரச்சனையிலேயே thirumavalavan வந்து ஒரு தைரியமான தலைவரா? நீ பேசுறீங்கல்ல கொள்கை உறுதி, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு, அப்ப ஏன் ஒத்துக்கிட்டீங்க? நான் வர்றேன் புத்த வெளியிட்டாலும் ஒத்துக்கிட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் போகாம மறுத்தீங்க? அப்ப எங்க இருந்த அழுத்தம்? என்ன யாரும் அழுத்தம் பண்ண முடியாதுன்னீங்கல்ல, அப்ப நீங்க தானே ஒத்துக்கிட்டீங்க, நீங்க தானே அந்த இதை கொடுத்தீங்க, வீடியோ பேட்டியே கொடுத்தீங்க, அந்த வாழ்த்தி அம்பேத்கர் விழா தானே, விஜய் வந்தானே யார் வந்தா உங்களுக்கு என்னங்க?
ம். ம்.